உத்திரமேரூரில் தனியாருக்கு சொந்தமான 24 மணி நேரம் செயல்படக்கூடிய மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சிக்குட்பட்ட பருத்திக்கொல்லை என்னும் இடத்தில் தனியாருக்கு சொந்தமான ரஃபேல் மல்டி ஸ்பெஷாலிட்டி 24 மணி நேர மருத்துவமனை புதிதாக கட்டப்பட்டுள்ளது. அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்கள் கலந்து கொண்டு மருத்துவமனையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி பார்வையிட்டு வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர், ஒன்றிய செயலாளர் ஞானசேகர், பேரூராட்சி தலைவர் சசிகுமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த மருத்துவமனையில் மருத்துவர் மணிகண்ட ஜோதி அவர்கள் தலைமையில் மருத்துவமனை ஊழியர்களும் பங்கேற்றனர். இந்த மருத்துவமனையை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் திறந்து வைப்பதாக இருந்த நிலையில் அவர் வராததால் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்கள் திறந்து வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிகழ்வில் திமுக ஒன்றிய மாணவர் அணியைச் சேர்ந்த பாலாஜி உள்ளிட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றனர்.
Okay sir.
இங்க பாருங்கம்மா, அங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.